ஹாய்மா, இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் எடுத்தால் இன்றைக்கி தீயல் பண்ண போகிறோம். தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொப்பரை தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக பவுடர் மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபடணும். அப்புறம் நான் எல்லாம் கலந்த பொடி, அதாவது மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாம் கலந்த மாதிரி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு இது வந்து ஒரு நாளத்துக்கு இல்லை, இது 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன் வச்சுக்கோங்களேன். 3 ஸ்பூன் இருக்கும் இந்த ஸ்பூனுக்கு. இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். எல்லாம் வறுத்து எடுத்து காஞ்ச மிளகா பத்தலைன்னா கொஞ்சமாக காஞ்ச மிளகாவும் போட்டு காரத்துக்கு தேவையானது. இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதால நான் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக போடுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னால் 2 ஸ்பூன் மல்லித்தூள் அந்த மாதிரி கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கணும், இல்லை லாஸ்ட்டில் போடல. இதை நான் மொத்தமாக வறுக்கிறனால எடுத்து தனியாக வச்சுட்டு கொஞ்சத்துக்கு மட்டும் எடுத்து நான் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுப்பேன். கொஞ்சமாக மட்டும் போட்டு செய்யும்போது சின்ன வெங்காயத்தையும் இது கூடயே சேர்த்து போட்டே வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை. கருவேப்பிலையும் போட்டு வறுத்து வச்சுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். கருவேப்பிலை கூட போட்டு வச்சுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு வறுத்து எடுத்து வைக்கக்கூடாது. இது வந்து நான் பாதியை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். அதனால தான் வெங்காயத்தை நான் அது கூடயே போடலை. நீங்கள் தனி கொஞ்சமாக மட்டும் செய்யும்போது சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. போட்டே வதக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சிட்டேன். இனிமேல் இதில் வந்து 2 பூண்டு, கொஞ்சமாக மிளகு போட்டுக்கோங்க. மிளகு, பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நல்ல சூடு ஏறினதும் ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. சரி, ஆறட்டுங்க. அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சட்டி வச்சு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அந்த பூண்டும் கொஞ்சம் வெங்காயமும் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டு தாளித்து விட்றதுக்காக. அதுக்கு என்ன காய் வேணுமோ அந்த காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வெறும் பூண்டும் சின்ன வெங்காயம் மட்டும் கூட இது போட்டு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் அது கூட என்ன காய் தேவையோ அதையும் போட்டுக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய் வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காவும் போட்டு நல்லா வதக்குவோம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அப்படி மூடி போட்டு அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். காய்கறியும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதும் இதை அப்படியே கொட்டி இன்னும் எனக்கு கொஞ்சம் இருக்குது, இன்னும் அடுத்த இதுக்கு இருக்குது. இன்னொரு ஜார் அரைச்சி இதில் ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் மருந்து வந்துருச்சு குழம்பு. இங்கே பாருங்கள், இதில் எண்ணெயை ஊற்றி லாஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், இது மெயின். வெந்தயம் தாளித்து விடுறது ரொம்ப மெயினாக. வெங்காயம் இவ்வளோ வதக்கி நல்லா செவக்க வதக்கணும். வதக்கி அந்த குழம்புல கொட்ட வேண்டியதான். தாளித்து கொட்டிட்டேங்க. எனக்கு ஒரு கையில் கேமரா வச்சு நானே எடுக்கிறனால அதை காமிக்க முடியல. கொட்டிட்டேன், அவ்வளோதான். சூப்பரான தீயல், எங்கள் ஊர் style, Kanyakumari style theeyal ready. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ பாருங்கள், எண்ணெய் முதந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தீயல் சூப்பராக ரெடியாக இருக்குது. கொஞ்சம் வந்து ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சம் கேப் விட்டு மூடுங்க. அதுக்காக அந்த கொப்பரை தேங்காயில் தீயல் பண்ணுறது. அப்படி பண்ணால் நிறைய எண்ணெய் மொதக்கும், நல்லாயிருக்கும். சாதா தேங்காயிலையும் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.